வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம கேக்டஸில் எல்லாத்துலேயுமே பட்ஸ் இருக்குது, நிறையா இருக்குது, குட்டி குட்டியாக. இதில் பூரா வளர்க்குறதுக்கு ஒரு இடம் செட் பண்ண போகிறோம். இங்கே இருங்க, எவ்வளோ இருக்குன்னு. இதை பூரா நம்ம தனித்தனி தொட்டியில் வச்சு வளர்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது இருக்கும். தனித்தனி தொட்டியை வச்சு வளர்க்குறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை. சரின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், எங்கள் நாங்கள் உயிர் வாழ வழி சொல்லுங்களேன்னு. சரி, அதில் ஒரு நண்பர் நம்மளுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாரு. ஒரே டாவத்தை இதில் பெரிய இதில் வைங்கன்னு. இந்தா பத்து லிட்டர் பிஸ்லரி வாட்ரு கே கேனோட இதை கட் பண்ணியாச்சு. இந்த பாருங்க, கேக்டஸுக்கு இவ்வளோ ஓட்டை போடணும். போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பத்து லிட்டரு இது. அப்புறம் நம்ம மண், இது ஆர்டினரி செம்மண், இது கோகோ பிட்டு, இது மண்புழு உரம், இது எருவாட்டி, நம்ம ஆற்று மணல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் செடிகள் இலை தலைகள் இவ்வளோதான் இதுக்கான உரம். இருங்க, ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நண்பர்களே, இந்த இப்படி கீழே நம்ம இலைகளை போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் பசுஞ்சாணி எருவாட்டியா அங்கங்கே. இதெல்லாம் நம்ம வெறும் மாடு வளர்க்குற கொண்ட கேட்டே வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போய் வாங்கினீங்கன்னா அரை கிலோ அரை கிலோ கூட எருவு இருக்காது, ஐம்பது ரூபான்னு வாங்க. அவ்வளோதான். இந்த கலக்க ஆரம்பிச்சிட்டோம் பாருங்க. நல்லா கலந்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டினா ஒரு பக்கம் கோகோ பீட்டாக இருந்துக்கிட்டு கோகோ பீட்டு தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிட்டோம், அப்புறம் கேக்டஸ் வேறு அழுகி போயிடும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுறணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலந்தாச்சு. இப்போ ஆற்று மணல், ஆற்று மணல் தான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியை கடத்தும். தண்ணி இருக்கக்கூடாது கேக்டஸுக்கு மெயினாக. நம்ம ஊற்றுற தண்ணியே டக்குன்னு எக்ஸஸ் தண்ணி இருந்துச்சுன்னா அது விலகி ஓடிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கலந்தாச்சு. அவ்வளோதான் விஷயம். இனி இந்த டப்பில் மண்ணை நிரப்ப வேண்டியதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மண் கலவை ரெடி பண்ணியாச்சு. இந்த எக்ஸஸ் மண்ணாக போய் இந்த நம்ம தொட்டி மஞ்சள் க கிழங்கு சும்மா தான் கிடக்கு, அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிடுவோம். நம்மளுக்கு வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். மண் கலவை ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம பட்ஸை எடுக்கிறோம். இங்கே லேசாக தொட தொட வந்துக்கிட்டே இருக்கும். வர வர இப்படி ஒரு குழி வச்சு அவ்வளோதான். லேசாக ஒரு குழி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ம் அவ்வளோதான் நண்பர்களே, இப்படி எடுத்து வச்சுக்கிட்டே வர வேண்டியதுதான். அவ்வளோதான் நண்பர்களே, இதில் கொஞ்சம் பெரிய சைஸை பூரா எடுத்துட்டோம். இப்போ அடுத்த செடியிலேருந்து எடுப்போம். இந்த இந்த கேக்டஸ் இதெல்லாம் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வச்சாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வேர் விட்டுருக்குன்னு. ஓரளவுக்கு பெருசாக இருக்கிறது பூரா எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க வேற பார்த்தீங்களா, தாய் செடியிலேயே எப்படி வேர் விட்டுருக்குன்னு. வேர் விட்டுருந்தா கொஞ்சம் ஆழமாக போடணும் ஃப்ரெண்ட்ஸ். வேர் இல்லாட்டின்னா மெல்ல மெல்ல தான் வைக்கணும், இல்லாட்டினா முங்கிக்கிடும், அழுகி போயிடும் தண்ணி பட பட.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நத்தை எங்கே வாழுதுன்னு பாருங்க. வாழ தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நத்தை செடி மேலே வாழும்ல ஃப்ரெண்ட்ஸ், அப்படி வாழுது பாருங்க. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீதி இதுலேயே வாழட்டும், அடுத்து வேறு செடியில் வைப்போம். இப்படி வச்சாலுமே இட பற்றாக்குறை வரும் போலயே ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இப்போ நம்ம கேக்டஸ், பால் கேக்டஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிரமமான ஒரு இது, முள் பயங்கரமாக குத்தும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆயுதத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், எடுத்தாச்சு. பயங்கரமாக குத்தும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அதே மாதிரிக்கு இங்கே இருக்காங்க ரெண்டு பேர். இதில் தூக்கி இங்கே வச்சுருவோம். ஆ பயங்கரமாக குத்துது ஃப்ரெண்ட்ஸ். சரி, வேறு செடியிலே இருந்துட்டு போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இடம் பத்தலை. வேறு இருக்கு பார்த்து வேறு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ம் ரைட், வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த ஆர்டினரி எத்தனை இருக்குன்னு பாருங்க. எத்தனை இருந்தால் இது வளருமா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை இருக்குன்னு நம்மளுக்கு. இது இடம் பத்தாது போல் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு செடி வைக்கலாம் இதில். சரி, ஒரு ரெண்டை மட்டும் இப்போ வச்சுட்டு பாருங்க, ஒன்று எடுத்திருக்கோம். இந்த அடுத்து ஒன்று, இல்லை கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறத எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்குது, அழகாக வருதா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான். ம் மீதி இதிலே விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
முடியாச்சு. இந்த அது முடியாச்சு. எவ்வளோ வேர் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், பாருங்கள், இதில் எவ்வளோ கல் போட்டு வச்சுருக்காங்கன்னு. மண் அதிகம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கேக்டஸுக்கு மண் தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இதோட முடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதுக்கு ஒரு உயிர் வாழ்கிறதுக்கு இடம் கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி வளருதுன்னு அடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.